Hi bro, mass சூப்பராக பண்ணியிருந்தீங்க படம்.
Hello hello
Dinesh bro mass.
Hello Salem audience, எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம் உங்களை இந்த தருணத்தில் சந்திக்கிறது.
Swastika mass.
Thank you. இந்த எனர்ஜி, இந்த மாஸ் நம்ம எல்லாருக்கும் தான். எல்லாரும் இன்னும் அதிகமாக பண்ணுறேன். Thank you. உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் செம்ம எனர்ஜியாக இருக்கு. ஹரிஷ் பிரதர், டிஎஸ்கே, சஞ்சனா, ஆஹ், நம்ம சுவாசிகா, அஹ் எல்லாருமே வந்து ஒரு எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை.
Sanjana cute.
Thank பண்ணுறேன் உங்க எல்லாருக்கும். Thank you so much. Thank you, thank you.
என்னதான் கூப்பிடுறீங்களா? ஹாய் ஹாய், இவ்வளோ எனர்ஜியா இருக்கீங்களே, பயங்கரமா பிடிச்சது போல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருந்தது? தேங்க்யூங்க தேங்க்யூங்க. இன்னும் செகண்ட் ஹாஃப் இன்னும் பயங்கரமா இருக்கும், கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புறோம். இப்போ அன்புனா அன்புனா கொடுக்குறேன் அன்புனா.
வணக்கம் சேலம். முதல்ல உங்க அன்புக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் சேலம் ஆஹ் வந்ததும் இங்க இந்த தியேட்டருக்கு வந்ததும் படம் எல்லாரும் அவ்வளோ என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருக்கீங்க. ஆஹ் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ டீம் இன்னும் நிறைய இடங்களுக்கு போகிறதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம். நீங்கள் கொடுக்குற இந்த எனர்ஜி தான் எங்களை ஓட வைக்குது. உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி. செகண்ட் ஹாஃப் கண்டிப்பாக உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் விட இன்னும் நல்லா பிடிக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அதான். Thank you, thank you, thank you.
Mass bro mass.
மாமியாரா டேரக்டரா யார்?
கெத்து கெத்துக்காக நான் பேசிடுறேன், அப்புறம் கெத்து பேசும். எல்லாருக்கும் நன்றி. படம் பார்க்க வந்த எல்லாருக்கும் நன்றி. உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும், பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. நாங்க கெத்து. அவர் பொண்டாட்டிகிட்ட கேட்டு தான் பேசுவார். இங்கேயும் அப்படிதான்.
அன்பா இருந்தா எல்லாருமே கெத்து தான், கெத்தும் அன்பானவன் தான்.
எ- அஹ் என்ன சொல்லணும் தெரியல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you so much. கெத்து, அன்பு, நான் தான் எல்லாரையும் பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you so much. ஆ செல் செல் இதான செல்வி. ஆமா, எல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. ஆ ஆ நம்ம தான் நம்ம தான் கேங், எல்லா அம்மாமாரும். டிஎஸ்கே டிஎஸ்கே பேசுவோம். வெங்கடேஷ் வெங்கடேஷ் பேசுவாங்க.
வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க சேலம் மக்களே? ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு எனக்கு. இதான் ரொம்ப ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரி ஆடியன்ஸ் முன்னாடி பேசுறது, சினிமால இவ்வளோ க்ரௌடோட பாக்குறது. எல்லாம் என்ஜாய் பண்ணீங்களா? ஹரிஷ் ப்ரோ சொன்ன மாதிரி டெஃபினட்டா வந்து செகண்ட் ஹாஃப் இன்னும் பயங்கரமா இருக்கும் நம்புறோம். எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. படம் பார்த்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியை திரும்ப கூட்டிட்டு வந்து பல்கா கெத்தா அன்பா படம் பாருங்க. Love you all. Thank you, thank you.
ஹரிஷனா dance. Harish bro dance. Harish bro dance.
Audio Jungle.